தினம் ஒரு தகவல், தினம் ஒரு ஞானம். SUVASAM TV நேயர்களுக்கு இனிய நவராத்திரி நல்வாழ்த்துக்கள். இந்த ஒன்பது நாளும் நமக்கு தெரியும், நான் நிறைய நேரம் தியானம் பண்ண போறோம் அப்படின்னு. இந்த நவராத்திரி தியான நவராத்திரி, ஞான நவராத்திரி. ஞானத்தை தெரிந்து கொள்ள வேண்டும், இதுதான் நமக்கு கண்டிப்பாக தேவை. அப்ப நிறைய நேரம் நம்ம தியானம் பண்ணி ஞானத்தை வளர்த்து கொள்வோம். ஒவ்வொரு நாளும் இந்த பெண் சக்தியுடைய எனர்ஜி, ஆற்றல், மிக மிக உன்னதமான ஒரு ஆற்றல் நமக்கு தெரியும். அந்த பெண் சக்தியுடன் இணைவோம். நிறைய பேர்ட்ட பார்ப்போம், நிறைய பேர் வீட்டுக்கு போவோம், நிறைய பேர் நம்ம வீட்டுக்கு வருவாங்க. அத்தனை பேரிடத்திலும் நாம் வந்து தியானத்தை பற்றி பேசுவோம், தியானத்தை கொண்டாடுவோம். தியானம் மட்டும்தான் நம்மை வாழ்க்கையை நல்வழிப்படுத்தும். இப்ப நல்ல ஒரு பாடல் வரும், அம்மா ராவம்மா துளசம்மா. என்ன அர்த்தம் அப்படின்னா, அம்மா வா, யாருன்னா துளசம்மா, துளசி அப்படின்னு சொல்லும் போதே மகாலட்சுமி ஸ்வரூபம் அப்படின்றது தெரியும். அந்த பாட்டை நம்ம கேட்டுக்கிட்டு தியானம் செய்யலாம். நிறைய நேரம் தியானம் செய்யுங்கள். அந்த பாடலை காதால் கேட்டுக்கொள்ளுங்கள். உங்களுடைய கவனம் மட்டும் சுவாசத்தில் இருக்கட்டும். இந்த அருமையான கொலுவையும் எல்லாரும் பார்த்து மகிழலாம். நன்றி.
అమ్మ రావమ్మ, అమ్మ రావమ్మ, అమ్మ రావమ్మ, అమ్మ రావమ్మ, అమ్మ రావమ్మ, అమ్మ రావమ్మ, తుళసమ్మ నన్ను పాలింపవమ్మ, సతతము పదము లేనమ్మినా అమ్మ రావమ్మ. నెమ్మదిని నీవిహప రంబులొసగుతువనుచు నెమ్మదిని నీవిహప రంబులొసకుతువనుచు కౌమ వెల్తుని కన్న కలనైన పాయడట కమ్మ వెల్తుని కన్న కలనైన పాయడట అమ్మ రావమ్మ. నీ మృదు తనువునుగని నీ పరిమళమునుగని నీ మహాత్వమునుగని నీరజాక్షి. నీ మృదు తనువునుగని నీ పరిమళమునుగని నీ మహాత్వమునుగని గని నీరజాక్షి. తామరసదళ నేత్రు త్యాగరాజుని మిత్రు ప్రేమతో శిరమునను పేటుకొ నాయడట అమ్మ రావమ్మ తులసమ్మ నన్ను పాలింపవమ్మ సతతము బద్ధము లేనమ్మినా అమ్మ రావమ్మ.